அதிமுகவில் இரண்டு அணிகளையும் இணைக்கும் நடவடிக்கைகள் தீவிரமடைந்து வருகின்றன. பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இரண்டு அணிகளும் குழுக்களை அமைத்துள்ளன. அதிமுகவில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தலைமையில் செயல்பட்டு வரும் இரண்டு அணிகளையும் இணைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைச்சர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஓபிஎஸ் அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்த 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது.
வந்து நேற்றே தெளிவாக சொல்லிட்டோம். அவங்க பேச்சுவார்த்தை கூப்பிட்டா தெளிவாக இங்கே எப்பவுமே வந்து தலைமையில் ஆள் இருப்பாங்க, வைத்திலிங்கம் தொடர்ந்து இருப்பார், நாங்களும் எல்லாம் வந்துருவோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தர் வருவோம்னு சொல்லி போட்டு இன்றைக்கி முதலமைச்சர் சொல்லிட்டாரு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தலைமைகள் நிர்வாகி இங்கே வந்திருக்கணும், மாவட்ட செயலர் வருவாங்க, கட்சி நிர்வாகிகள் வருவாங்க, எல்லாரும் வந்து இங்கே குறைகளை சொல்லும்போது என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்க இங்கே எடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு கமிட்டி பிரித்து போட்டிருக்காங்க. அதனால் எல்லாரும் டெய்லி வரோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் டெய்லி வரப்போகிறோம். அதனால் எங்களை பொறுத்தளவுக்கு ஒரே தெளிவாக எங்களுக்கு வந்து ஒற்றுமையாக இருந்து அம்மா அவர்கள் நினைத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த இந்த கட்சி ஒற்றுமையாக இருக்கணும், ரெட்டலை சின்னத்தை மீட்க வேண்டும் என்பதுதான் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என் கருத்து. இல்லைங்க, குழு வந்து தெளிவாக அமைக்கப்பட்டது, குழு தயாராக இருக்குன்னு சொல்லி போட்டு நாங்கள் சொல்லிட்டோம். இனி அவங்க வந்து தொடர்பு கொண்டால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை.
இந்த நிலையில் சென்னை கிரீன்வே சாலை இல்லத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தினார். இதில் எடப்பாடி பழனிசாமி அணியுடன் பேச்சு நடத்த முன்னாள் அமைச்சர் KP Munusamy தலைமையில் குழு அமைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவி அம்மா சார்பில் பேச்சுவார்த்தை நடத்த குழு அமைப்பு. கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன் அவர்கள் மற்றும் கழக பொருளாளர் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒப்புதலோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்னாள் அமைச்சர் திரு KP Munusamy அவர்களின் தலைமையில் 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. குழுவில் இடம்பெற்றுள்ளவர்கள் திரு KP Munusamy அவர்கள் முன்னாள் அமைச்சர், திரு சி. பொன்னையன் அவர்கள் முன்னாள் அமைச்சர், திரு நத்தம் இரா விஸ்வநாதன் அவர்கள் முன்னாள் அமைச்சர், டாக்டர் வி. மைத்ரேயன் MP அவர்கள், திரு JCD Prabhakar அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திரு மாஃபா க. பாண்டியராஜன் MLA அவர்கள் முன்னாள் அமைச்சர். 7 திரு PH Manoj Pandian அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இது தலைமை கழகத்தினுடைய அறிவிப்பு. கழக அவைத்தலைவர் திரு இ. மதுசூதனன் அவர்கள் ஒப்புதலோடும், கழக பொருளாளர் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒப்புதலோடும் இது வெளியிடப்படுகிறது.
தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேச்சுவார்த்தைக்கு முன் என்னென்ன பேச வேண்டும் என்பது குறித்து முனுசாமி தலைமையிலான குழுவினர் ஆலோசிப்பார்கள் என்றார். அதற்கு முன்னர் நிபந்தனைகளை பேசுவது சரியாக இருக்காது என்றும் விரைவில் நல்லது நடக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கு உரிய குழு 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவின் தலைவராக முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் KP Munisamy அவர்கள் தலைவராக இருந்து உரிய பேச்சுவார்த்தைகளை விரைவில் நடத்துவார்கள்.
சார், இந்த நிபந்தனைகள் என்னென்ன நிபந்தனைகள் வைக்கிறீங்க சார் அந்த பேச்சுவார்த்தை?
பேச்சுவார்த்தை அமைக்க குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக அந்த குழுவில் என்னென்ன பேச வேண்டுமோ பேசுவார்கள். அதற்கு முன்னால் நிபந்தனைகளை பேசுவது சரியாக இருக்காது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களின் நிரந்தர தலைவர்.
எது விரைவில் நடக்கும், நல்லது நடக்கும்.